ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் பூர்வபாகம் தொடர்ச்சி. ஸ்ரீ வைஷம்பாயன உவாச்ச ஸ்ருத்வா தர்மான சேஷேன பாவனானி ச சர்வசஹ யுதிஷ்டிர சாந்தனவம் புனரேவாப்ய பாஷத. ஸ்ரீ வைஷம்பாயன உவாச்ச ஸ்ருத்வா தர்மான சேஷேன பாவனானி ச சர்வசஹ யுதிஷ்டிர சாந்தனவம் புனரே வாப்ய பாஷத. இதற்கான விளக்கம்: எல்லா தர்மங்களையும் பாவங்களையும் போக்கும் முறைகளையும் குறைவின்றி பலவாறாக கேட்டபின் யுதிஷ்டிரர் பீஷ்மரை நோக்கி மீண்டும் கேட்கலானார். அதாவது திருதராஷ்டிரருக்கு கதை சொல்லும் வைஷம்பாயனர் கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்றால், யுதிஷ்டிரரிடம் கூறுகிறார், யுதிஷ்டிரன் ஆன்மீக நாட்டம் கொண்ட ஒரு நீதிமான், அதாவது தர்மபுத்திரர், கவனமுள்ள மனிதன், அகால நேர்மையுடன், அதுவே பாவனானி என்று அழைக்கப்படுகிறது. இப்படி கவனமுள்ள மனிதனின் அகால நேர்மையுடன் மிகவும் சுவாரஸ்யமான கேள்விகளை கேட்கிறான். அவை தேடுபவர்களின் இதயம் எப்பொழுதும் கேட்கும் வழக்கமான கேள்விகள். தர்மான் என்றால் இது ஸ்ருதி மற்றும் சம்ஸ்ருதிகளில் கூறப்பட்ட ராஜ தர்மம், மோட்ச தர்மம் மற்றும் தான தர்மங்கள் ஆகியவை ஆகும். இவை ஸ்ருதி மற்றும் சம்ஸ்ருதிகள் விதித்த முறையில் ஏற்றப்படும் பொழுது அனைத்து பயன்களும் கைகூடும். அசேஷேன என்றால் முழுவதுமாக, முற்றிலுமாக, அனைத்தையும் நிரப்புவதாக. பாவனானீச்ச என்றால் தூய்மைப்படுத்தும் செயல்களான தவம் செய்வது, புண்ணிய இடங்களுக்கு யாத்திரை செல்வது போன்றவை. சர்வசக என்றால் சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான மனிதர்களால் ஏற்றப்படுவதன் மூலம் பலன் அளிக்க வல்ல கர்மங்கள், அதுவே சர்வசக எனப்படும். இதில் குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்ருத்வா யுதிஷ்டிரஹ என்ற இந்த சொற்கள் இதனை கேட்டது தர்மத்தின் புத்திரனான யுதிஷ்டிரன் என்ற பொருள். அடுத்ததாக சாந்தனவம் என்றால் கங்கை மூலமாக சாந்தனுவிற்கு பிறந்த பீஷ்மர், இதனால் பிறப்பிலேயே பெருமை உள்ளவர் என்ற பொருள். அடுத்த சொல்லான புனரே வாப்பிய பாஷத என்றால் எல்லா தர்மங்களையும் பாவங்களையும் போக்கும் முறைகளையும் குறைவின்றி பலவாறாக கேட்ட பின் யுதிஷ்டிரர் பீஷ்மரை நோக்கி மீண்டும் கேட்கலானார் என்பதே இதற்கான பொருள். இந்த ஸ்லோகம் தமிழில் ஸ்ரீ வைஷம்பாயனர் உரைத்தார், தர்மம் தவறாத செல்வங்கள் வீடும் பேரும் புண்ணியமுமே அடைந்திடல் தெரிந்த தர்மர் கேள்வி கேட்டார் பீஷ்மரை. அடுத்ததாக யுதிஷ்டிர உவாச்ச கிமேகம் தைவதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் ஸ்துவந்தகம் கமர்ச்சந்த பிராப்னுயிர் மானவா சுபம். யுதிஷ்டிர உவாச்ச கிமேகம் தைவதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் துவந்த கம் கமர்ச்சந்த பிராப்னுயிர் மானவா சுபம். இதற்கான விளக்கம், உலகில் காண்பதற்கு காரணமான வித்யாஸ்தானம் முழுவதிலும் ஒன்றாகிய தெய்வம் எது, ஒன்றாகிய புகலிடம் எது, எவனை துதித்து மனிதர்கள் உயர்நலனை பெறுவார்கள், எவனை அர்ச்சித்து மனிதர்கள் உயர்நலனை பெறுவார்கள் என்பதாகும். லோகே என்றால் உலகம், ஏக்கம் என்றால் மிக பெரிய, தைவத்தம் என்றால் இறைவன், கிம் என்றால் யார், ஏக்கம் என்றால் அனைவருக்கும் ஒரே, பராயணம் என்றால் அடைக்கலம், கிம் என்றால் யார். அடுத்து ஸ்துவந்த என்றால் மகிமைப்படுத்துவதன் மூலம், மானவா என்றால் மனிதன், காம் என்றால் யாரை, சுபம் என்றால் அமைதி மற்றும் செழிப்பு அடையும் முடியும் என்பதற்கான அந்த மங்களகரமான என்பதே சுபம் எனப்படும். கமர்ச்சந்த என்றால் யாரை வழிபடுவதன் மூலம் ஒரு மனிதன் மங்களம், அதாவது அமைதி மற்றும் செழிப்பு அடைய முடியும் என்பது இதற்கான பொருள். இதே இரண்டாவது ஸ்லோகம் யுதிஷ்டிர உவாச்ச என்பது தமிழில் தர்மபுத்திரர் உரைத்தார், ஏதாகும் ஒன்றான தெய்வம் எந்த தெய்வம் சிறந்தது, உடன் பலன் தருவார் யாரோ, வணங்கினால் எது சுபம் தரும். அடுத்து மூன்றாவது ஸ்லோகம் கோ தர்ம சர்வ தர்மாணாம் பவத பரமோ மதஹ கிம் ஜபன் முச்யதே ஜந்தூர் ஜன்ம சம்சார பந்தனாத். கோ தர்ம சர்வ தர்மாணாம் பவத பரமோ மதஹ கிம் ஜபன் முச்யதே ஜந்தூர் ஜன்ம சம்சார பந்தனாத்.
இதற்கான விளக்கம்: எந்த தர்மமானது எல்லா தர்மங்களிலும் தங்களால் சிறந்த தர்மமாக கருதப்படுவது? பிறவி அடைந்த ஜந்து எதை ஜபித்து பிறந்துழலும் தலையினின்று விடுபட முடியும்? அந்த பிறப்பு இறப்பு என்ற அந்த சுழற்சி கட்டுகளிலிருந்து விடுபட முடியும் என்று கேட்கிறார். ஜந்து என்றால் ஜனனம், அதாவது பிறப்பு என்ற தன்மைக்கு உட்பட்டது ஜந்து ஆகும். ஜன்ம சம்சார பந்தனாது, ஜன்மம் என்றால் கிழத்தன்மை, மரணம் கர்ப்பத்தில் இருத்தல், நரகவாசம் போன்றதாகும். சம்சாரம் என்பது கர்மம் இயற்றுதல் போன்றதாகும். சம்சாரம் என்றால் அறியாமை, புண்ணிய பாவ கர்மங்கள் மூலம் ஏற்பட்ட வாசனை, அவற்றுக்கேற்ப நடக்க வேண்டும் என்ற ஆசை, பிரகிருதியுடன் உடலுக்கு உண்டான தொடர்பு போன்றவையாகும். பந்தநாத்து என்றால் பரமபதத்தை, அதாவது மோட்சத்தை அடைய விடாமல் தடுக்கும் அனைத்து தடைகளும் ஆகும். முச்சியத்தே என்றால் இந்த பதம் ஜபம் மூலம் விளையும் அனைத்து பயன்களையும் குறிக்கும். அனைத்து பயன்களும் விளைவிக்க வல்ல உபாயமாக ஜபம் உள்ளதால் இந்த கேள்வி அனைத்து பயன்களையும் பற்றி, அதாவது மோட்சம் மட்டும் அல்லாமல் மற்ற அனைத்தை பற்றியும் கேட்பதாக எடுத்துக்கொள்ளலாம். யுதிஷ்டிரர் அசேஷேன சர்வச லோகே மானவா சுபம் போன்ற பதங்களை பயன்படுத்துகிறார் இந்த இரண்டு ஸ்லோகங்களில். இதன் மூலம் யுதிஷ்டிரர் எப்போது தர்மம் செய்வது, தர்மம் செய்ய தகுதி உள்ளவர் யார் போன்றவற்றை அறிந்தவராகவே உள்ளார் என தெரிகிறது. இப்படிப்பட்ட தர்மங்களில் மிகவும் உயர்ந்தது எது என்று அறிய விரும்பியே யுதிஷ்டிரர் பிதாமகரிடம், அதாவது பீஷ்மரிடம் இந்த கேள்விகளை கேட்கிறார். இதுவே அதற்கான பொருளாகும். இந்த மூன்றாவது ஸ்லோகம் தமிழில்: எத்தர்மம் சகல தர்மத்தை விஞ்சும் தர்மமாகும், மந்திரம் நான் என் சொல்வேன் ஜன்ம சம்சார பந்தம் விட. இத்துடன் இந்த பாகம் முடிவடைகிறது. நான்காவது ஸ்லோகமான ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச என்பது அடுத்த பாகத்தில் வெளிவரும். நமஸ்காரம்.